அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்கும் சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு nine eight four zero five five one seven eight seven. தங்கத்தை மட்டுமல்ல, தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
இந்த புற்று வழிபாடு அப்படிங்கிறது மிகச்சிறந்த மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. இது தொன்று தொட்டு காலம் காலமாக வந்துகிட்டு இருக்க ஒரு விஷயம். அதுல வலிமை இருக்குது, அதுல சக்தி இருக்குது, அதுல பலன் கிடைச்சிருக்குன்றனால தான் இன்றளவும் புற்று கோயில்கள் உலகம் முழுக்க வந்து தோன்றி அது வந்து வழிபாட்டு ஸ்தலங்களா மாறி நிற்குது. பாம்பு இல்லாத ஒரு தெய்வத்தை நீங்க பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு வலிமை வாய்ந்ததுதான் ராகு. அதனால அதுக்கு பேர் புற்றுநோய். ஒரு நான் ஒரு குறிப்பிட்ட கட்டம் இருக்கு, அந்த இடத்துல ராகு இருக்கும். ஒன்று அவங்களுக்கே கேன்சர் இருக்கும், இல்லை அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு கேன்சர் இருக்கும். ஒருத்தர் ஜாதகத்துல சூரியனோட ராகு இருக்கு அப்படின்னா, தந்தை வந்து இளம் வயதுல, உன்னோட இளம் வயது தந்தை மறைஞ்சிட்டாரா? ஆமான்னு சொல்லுவான். நாகாத்தம்மன், நாகம்மன், நாகத்தை வழிபட வழிபட வெற்றி. இன்னும் பாம்பு மீது, சர்ப்பத்தின் மீது பெருமாள் படுத்திருப்பார்ல. நம்ம திருநீர்மலை இருக்கு, திருச்சி ஸ்ரீரங்கம் இருக்கு. இந்த இவங்க எல்லாரும் வந்து சர்ப்பத்தோடு இருக்கக்கூடியவங்க. இந்த சர்ப்பத்தை பிடித்தால் சிறப்பு. சாமி, இன்னொரு சூட்சும ரகசியம் சொல்றேன், அது நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க. நான் நகைப்புக்காக சொல்லல. ராகுன்றது உளுந்த குறிக்கும். அப்ப இந்த உளுந்த வடை போடும்போது நிறைய டீ கடைகள்ல மசால் வடை போடுவாங்க. ஆனா சில டீ கடைகள்ல விடிய காலையில உளுந்த வடை போடுவாங்க.
ஆமாம்.
அந்த உளுந்த வடையை விடிய காலையில போடும்போது முதல் போனியா நீங்க உளுந்த வடையை போடும்போது கூட்டம் கூடும். ஏன்னா உளுந்துங்கிறது ராகு, ராகுன்றது கூட்டத்துக்கு கூட்டம்.
உலகெங்கும் இருக்கும் Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். ஆன்மீகத்தை நம்ம அனுபவிக்கிறது பொறுத்து இருக்குது. ஆச்சரியத்தோடு அணுகுனிங்கன்னா அதிசயமான விஷயங்கள் நமக்கு புலப்படும். இப்படியெல்லாம் நடக்கிற விஷயத்தை இப்படியெல்லாம் எப்படி சொல்லியிருப்பாங்க? அந்த காலத்தில் ஒன்றும் சயின்ஸ் இல்லையே, கையில் கருவிகள் இல்லாதப்பே எப்படி இதெல்லாம் கணிச்சு வச்சாங்க? சில ஆலயங்கள் பார்த்திங்கன்னா அதை பிரதிஷ்டை பண்ணுற இடமே வந்து அவ்வளோ அற்புதமான இடமா இருக்கும். சில ஜோதிடர் அந்த இடத்துல போய் உட்காந்துட்டு வாங்க, மாற்றம் நடக்கும்பாங்க. அந்த இடத்துக்கு அப்படி ஒரு அப்படி ஒரு அனுபவம் தரக்கூடிய கிரகங்களுடைய அமைப்புகள்லாம் அங்கே அமைகிற மாதிரி ஒரு கோயிலை கண்டுபிடிச்சி கட்டிப்பாங்க. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம இந்த Aadhan Aanmeegam உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் பயணிக்கிறதா உங்களோட வேலை. சில விஷயத்தை ஆக்கிறதோடு மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்தி வாழ்க்கையை வாழ்வாங்க வாருங்க. அதே போல் தான் வருகின்றவர்களுக்கு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தி பெரிய வெற்றியையும் வருகின்ற தொந்தரவையும் நிறுத்தி அவர்களை தடுத்தாழ்த்து கொண்டிருக்கிறார் ஜோதிடர் அகில் சித்தார்த் அவர்கள். சின்ன ஒரு சேஞ்சை தான் சொல்லுவார். கேட்குறவனுக்கே நான் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கேன், நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, ஆகலைன்னா பேசுவோம் வரும், மாற்றம் வரும்.
திரும்ப அந்த நன்றியோடு பார்ப்பார். அவர்தான் நம் நிலையத்தில் தன் அனுபவங்களோடு காத்திருக்கிறார். அவரை உங்களின் சார்பில் வணங்கி வரவேற்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா. Aadhan Aanmeegam நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள்.
நேயர்கள் சார்பில் நானும் வணக்கம் சொல்லிக்கிறேன்.
கண்டிப்பாக.
என்ன இதெல்லாம் போய் நான் வந்திருக்க பிரச்சனை எவ்வளோ பெரிய பிரச்சனை, நீங்கள் சாதாரணமாக சொல்லிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த சாதாரண விஷயந்தான் அசாதாரணமான ஒரு மாற்றத்தை கொண்டாந்து.
நிச்சயம்.
ஆடி மாதத்தில் இருக்கவங்க ஐயா, ஆடி மாதம்னா நம்ம ஊர் தான் தமிழ்நாடு. அதுவும் சென்னைக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ தான் இங்கே ஒரு அம்மன் கோயில் இருக்கா, நம்ம டெய்லி நூறு தடவை போயிருப்போம்.
கண்டிப்பாக.
அப்போ தான் இங்கே ஒரு இப்படி ஒரு அம்மன் கோயில் இருக்கான்னு போகிறோம். எல்லாம் கூழ் ஊற்றுறதுன்னு அது ஊற்றுறதுன்னு இந்த மாதிரி விஷயங்கள்.
நிச்சயமா.
மூதாதையர்கள் இன்னும் முட்டாள்கள் அல்ல, முன்னே அறிந்தவர்கள் பின்னே நடக்கக்கூடிய விஷயங்கள். இதுக்கு சரியாக காலத்துக்கு ஏற்ற வியாதிகளுக்கு தகுந்த பிரசாதங்கள் கொடுக்கறதாகட்டும், பரிகாரங்கள் பலன்கள்லாம் அழகாக கணிச்சு வச்சுருக்காங்க.
ஆமாம். ம்.
அதில் வந்து இந்த புத்துக்கு போயிட்டு வர்றது, புத்தை வணங்குதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருந்துக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பாக.
நிறைய இடத்துல அதை நானும் இந்த குன்றத்தூர் போகிற வழிலாம் பார்க்குறேன். ரெண்டு இடங்களில் புத்து கோயில் ரோட் சைடில் தான் இருக்கும், ஆனால் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும்.
Right right.
என்ன புத்தில் பாம்பு இருக்குன்னு தெரியும். பாம்பு சார்ந்த விஷயங்கள், அந்த பாம்பு இருக்கிற புத்து இருக்கிற இடங்களுக்கு போகும்போது என்ன மனுஷனுக்கு மாற்றம் ஏற்படுதுங்க?
ஐயா, இந்த இந்த புற்று வழிபாடு அப்படிங்கிறது மிகச்சிறந்த மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு.
ஆ ஆ
நம்பர் ஒன். இது தொன்று தொட்டு காலம் காலமாக வந்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயம்.
ம்
நான் மீண்டும் மீண்டும் அழுத்தமாக சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் ஒரு நன்மை இல்லை, அது வெற்றி தரலை, அதில் எந்த ஒரு விஷயமும் இல்லை அப்படின்னா நம்ம மக்கள் சாதாரணவங்க ஆட்கள் கிடையாது.
ம் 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 டூப்ளிகேட் ரொம்ப நேரம் நிற்காது,
ரொம்ப நாள் நிற்காது சாமி. முதல்ல அது டூப்ளிகேட்டுன்றதே பரப்பிடுவாங்க.
எக்ஸ்போஸ் ஆகிடும்.
சில இப்போ நம்ம ஆட்டோமொபைல் பார்ட்ஸாக சிலர் வந்து டூப்ளிகேட் தெரிஞ்சு வாங்குவாங்க. இப்போதைக்கு போடணும் போடுப்பா, பிராண்டட் வேணாம் அப்படின்னு தெரிஞ்சு வேணால் வாங்குவாங்களே தவிர அது டூப்ளிகேட்டுன்றதை கண்டுபிடிச்சிருவாங்க. மனிதனாக இருந்தாலும் ஒரு கலைஞனாக இருந்தாலும் விஷயம் தெரியாதவன்றதை ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஈவன் எங்கள் ஜோதிடத்துள்ளே அப்படி தான்.
ம்
ஜோதிடத்துள்ள பொறுத்த வரைக்கும் அதுவும் குறிப்பாக எல்லா மக்களோட நேரடி தொடர்பில் இருக்கக்கூடிய அத்தனை தொழிலையுமே போலிகள் வெளியே வந்துடுவாங்க சீக்கிரமாக. ரொம்ப நாள் காலம் ஓட்ட முடியாது. அப்போது பொதுவாகவே இப்போ நீங்கள் ஒரு தொழிலில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலில் உங்களுக்கு வந்து ஒரு பாண்டித்யம் இருக்குது அப்படின்னா போட்டியை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையே இல்லை.
ம்
ஏன்னா உங்களுடைய பாண்டித்யம் உங்கள் தொழில் மீது உங்களுடைய கலை மீது இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கான மனிதர்கள் வந்துக்கிட்டே இருக்க போகிறாங்க.
ம்
ரெண்டாவது, நீங்கள் வந்து போலி கிடையாது, நீங்கள் ஒரிஜினல் அப்படிங்கிறப்ப என்றைக்கும் தங்கம் ஜொலிக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இருந்துடலாம்.
உங்கள் ஆரோஸ்கோப் இருந்ததுனால தான் இந்த ஃபீல்டில் வந்திருக்கீங்க. அது நல்லா இருக்கிறதுனால தான் நீங்கள் உச்சத்தில் இருக்கீங்க. அதை மறைச்சிக்கிட்டு நீங்கள் வெளியில் வேஷம் போட்டுற முடியாதுல்ல. ஒரு ஆரோஸ்கோப் ஒன்று சொல்லி நீங்கள் வெளி உலகத்துக்கு வேற ஒருத்தராக நடிச்சு எவ்வளோ காலம் இருந்தா முடியும்?
நிச்சயமா சாமி, ரொம்ப நாள் நீங்கள் இருக்க முடியாது. நீங்கள் ஜோதிடராக ஜொலிக்கணும்னா நீங்கள் ஜோதிடம் தெரிஞ்சவராக இருந்தால் தான் உண்டு. சும்மா அந்த அது இப்படின்னு நீங்கள் காற்றுல வந்து வரைய முடியாது. ரெண்டாவது, அப்போது இந்த புற்று வழிபாடு அப்படிங்கிறது வந்து அதில் வலிமை இருக்குது, அதில் சக்தி இருக்குது, அதில் பலன் கிடைச்சிருக்குன்றனால தான் இன்றளவும் புற்று கோயில்கள் உலகம் முழுக்க வந்து தோன்றி அது வந்து வழிபாட்டு ஸ்தலங்களாக மாறி நிற்கிது.
பாம்பு இல்லாத ஒரு தெய்வத்தை நீங்கள் பார்க்கவே முடியாது. முருகன்ட்ட பாம்பு இருக்குது, சிவன்கிட்ட பாம்பு இருக்குது, பெருமாள்கிட்ட பாம்பு இருக்குது. சர்ப்பம் சர்ப்பம் இல்லாத கடவுள்கள் இல்லை சாமி,
மனித வரலாற்றிலே நாகர்கள்னு ஒரு இனம் இருந்து எல்லாம் சொல்லுவாங்கல்ல.
நிச்சயமா. அப்போது இந்த சர்ப்பத்தை குறிக்கக்கூடிய ராகு தான்.
ஓ ஆ
ராகுன்னா பாம்பு. ராகு கேது இல்லாத ஜா கட்டமே இல்லை. ராகு கேது கண்டிப்பாக உண்டு. இந்த ராகுக்கு என்ன ஒரு வலிமை மரியாதை அப்படின்னா, ராகுன்றது பிரம்மாண்டத்தை குறிக்கும், ராகுன்றது பெருக்கும், ராகுன்றது கூட்டும், அதிகரிக்கும். கூட்டத்தை கூட்டுறது தான் ராகு. அப்போ இந்த ராகு ஒரு இடத்துல போய் அமருது அப்படின்னா அதை அதை அபரிமிதமாக அதை பெருக்கி விட்டுருன்னு அர்த்தம். அப்போ ராகுன்னா புற்று புற்றுநோய் தானே சொல்கிறீங்க. புற்றுநோய் தான் கேன்சர்.
வந்துருச்சுன்னா அக்ரெசிவ் ஆகிடுதே, அரிச்சிரு.
அதி சின்னதாக ஆரம்பிக்க அதி அப்படியே அடர்த்தியாக அப்படியே அதிகமாகி அதிகமாகி தான் அது வந்து நோய் வந்து சாகுறாங்க. அதனால புற்றுநோய் வந்து தடுக்க முடியாது, டாக்டருடைய கை மீறி போயிடும். நீங்கள் மாத்திரை மருந்து கொடுத்து அதை ஸ்டாப் பண்ண முடியாது. It will expand, உடம்பு ஃபுல்லாக வந்துடும், டெட். அந்த அளவுக்கு வலிமை வாய்ந்தது தான் ராகு. அதனால அதுக்கு பேர் புற்றுநோய்.
ம்
புரியுதுங்களா சாமி? யார் ஒருவருக்கு ஒரு நான் ஒரு குறிப்பிட்ட கட்டம் இருக்குது, அந்த இடத்துல ராகு இருக்கோ, ஒன்று அவங்களுக்கே கேன்சர் இருக்கும், இல்லை அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு கேன்சர் இருக்கும்.
ம்
அப்படியே பார்த்தோன்னே சொல்லலாம், சார் உங்கள் வீட்டில் கேன்சர் வந்தவங்க யார், கேன்சரில் செத்தவங்க யாருன்னு கேட்டால் சார் அப்படின்வாங்க. ஸோ அந்த ராகு அவ்வளோ வலிமை வாய்ந்தது. ரெண்டாவது, இந்த நவ கிரகங்களில் இப்போ சந்திரன், இப்போ சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இந்த கிரகங்கள் இருக்கு இல்லையா?
ம் ம்
இது போக ராகு கேதுன்னு சொல்கிறோம். மொத்தம் நவ நவ கிரகங்கள் வரும். அப்போ சூரியன்லேருந்து சனி வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த ராகு போய் எந்த கிரக, இந்த ஏழு கிரகத்தில் இந்த ராகு போய் எந்த கிரகத்தோட சேருதோ அந்த கிரகத்துக்கான சுபத்துவத்தை முழுமையாக முழுங்கிடும்னு அர்த்தம்.
ம்
பாம்புனா முழுங்கிறது தான் பாம்போடைய குணமே. தன் குட்டியை தானே முழுங்கிறது பாம்பு தானே.
ம் ஆமாம்.
இப்போ சூரியனோடு ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்
நீங்கள் யூனிவர்சல் ட்ரூத் சாமி இது.
ம்
நானும் மலேசியாவில் போய் கூட ஜாதகம் பாட்டு வந்து இந்த அடுத்து துபாய் போக போகிறேன்.
ம்
யூனிவர்சல் ட்ரூத் தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம்
ஒருத்தர் ஜாதகத்தில் சூரியனோட ராகு இருக்குது அப்படின்னா சூரியனுடைய சுபத்துவத்தை பூரா அவருக்கு இல்லைன்னு நம்ம பேச முடியும். ஆமான்னு தான் அவர் சொல்லுவார். சூரியன்னா தந்தை. அப்பா தந்தை வந்து இளம் வயதில், உன்னோட இளம் வயதில் தந்தை மறைஞ்சிட்டாரா? ஆமான்னு சொல்லுவான். அப்படி தந்தை மிஞ்சி இருக்காருன்னா அவருக்கும் உனக்கும் எந்த ஒரு கருத்து ஒற்றுமையும் இருக்காது, கருத்து வேறுபாடு. ஆமாம் சார், அவர் உள்ள வந்தால் நான் வெளில போயிடுவேன் அப்படின்வான். இல்லை தந்தை ரெண்டாவது திருமணம் பண்ணி போய் போயிட்டார் சார், அவர் வேற இடத்துல இருக்கார், நாங்கள் வேற இடத்துல இருக்கோம் அப்படின்வான்.
ம்
ஏன்னா சூரியன்னா தந்தை. சரி, அது விடுங்க. அடுத்து சூரியன்னா ஆரோக்கியம். ஆரோக்கிய குறைபாடு கண்டிப்பாக இருக்கும். மிக அதுவும் வந்து எப்படின்னா ராஜ உறுப்புகள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ராஜ உறுப்புகளில் பிரச்சனை இருக்கும்.
ம்
அப்போ இருபத்தி மூணு வயசு பையன், அவருக்கு சூரியன் ராகு இருக்குது. அப்பானா உயிர், அப்பா அவங்க என் கூட தான் இருக்கார், ரைட். அப்போ அது இல்லைன்னு அடுத்து உனக்கு ராஜ உறுப்பில் பிரச்சனை. ஆமாம் சார், நான் கிட்னி பிரச்சனை, டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இருபத்தி மூணு வயசு.
சூரியன் ராகு, ராகுன்றது கர்மாவை குறிக்கும்.
ம்.
இந்த கர்மா தான் கொண்டு போய் ராகை கொண்டு போய் ஒரு இடத்துல உட்கார வைக்கும். ஒன்று சூரியன் கூடயோ சந்திரன் கூடயோ புதன் கூடயோ ஏதோ ஒரு இடத்துல உட்கார வைக்கும். இந்த ராகு போய் எங்கே உட்காருதோ அதை கட் அதை அப்படி லாக் பண்ணும்.
ம்.
சரிங்களா? சரி, உடம்பும் நல்லா இருக்குது, அப்பாவும் நல்லா இருக்கார். மூணாவதாக ஒன்று சொல்கிறேன், சூரியன் தான் நமக்கு மேலே இருக்க தலைமை அதிகாரி, பாஸ். இந்த சூரியன் ராகு இருக்குது, அவன் ஒரு இடத்துல வேலை பார்க்குறான், ப்ரைவேட் இன்ஸ்டியூஷனோ இல்லை கவர்மெண்ட் ஜாபோ இல்லை ஏதோ ஒன்று. உனக்கும் உன் பாஸுக்கும் ஏழாம் பொருத்தம் தான். முட்டிக்கே மோதிக்க, நீ ஒன்று சொல்லுவ, அவன் ஒன்று சொல்லுவான், உன்னை வந்து எதிரி மாதிரி பார்ப்பான். ஆனால் நீங்கள் ரெண்டு ஒரே இடத்துல வேலை பார்ப்பீங்க. ஆமாம் சார், நான் இது வரைக்கும் எந்த ஆஃபீஸ்லேயும் ஒன்றா வேலை பார்த்தது கிடையாது, எனக்கும் மேலதிகாரிக்கு பிரச்சனை வரும்.
<laughs>
புரியுதா சாமி? சரி, சூரியன் தான் வந்து பூர்வீகம்.
ம்.
சூரியன் ராகு இருக்குது, பூர்வீகத்தில் இருக்கவே முடியாது, ஊரை விட்டு விரட்டிடும்.
ம்.
அதை மீறி அவன் இருந்தானா நரகத்தில் இருப்பான். இந்த இந்த ஊரில் ஏன்டா இருக்கும்னு இருப்பான்.
நித்திய கண்டம் போன வயசு.
ஆமாம், பக்கத்து வீட்டுக்காரன் எதிர்த்து வீட்டுக்காரன் எல்லாரும் பிரச்சனை பண்ணுவான், அங்காளி பங்காளி பூரா பிரச்சனை பண்ணுவான். அவனுக்கு சோத்துல விஷம் வைக்கிற அளவுக்கு இருப்பான், கொலை பண்ணுற அளவுக்கு இருப்பான்.
எப்படா போகிறோன்ட்டு தான் இருப்பான்.
சூரியன் ராகு. நீங்கள் எந்த கிரகத்தை வேணால் சொல்லுங்கள், புதன் ராகு. கண் புதன் ராக பாருங்க, படிப்பு இருக்காதுன்னா படிப்பு இருக்காது, தடைப்பட்டிருக்கும்.
தடைப்பட்டிருக்கும். ம்.
சார் படிக்க அவ்வளோ ஆசை சார். நோ, புதன் தான் தாய் மாமன். தாய் மாமன் இல்லை, அவுட்டு. புதன் தான் நண்பன். நண்பனாலவே முதுகில் குத்து வாங்கியிருப்பான். நண்பன் தான் துரோகியாக இருப்பான் இந்த புதன் ராகு இருந்தா. சரி, சனி ராகு.
ம்.
சனின்னா லேபர். இவன் ஒரு தொழில் பண்ணுவான், லேபர் வந்து இவன் பேச்சு கேட்கவே மாட்டாங்க. லேபரை வந்து இவங்களை டார்ச்சர் பண்ணுவாங்க,
லேபரை நம்பி ஒரு வேலை எடுப்பான், மறுநாள் லேபர் ஓடி போயிருப்பான்.
ஓடி போயிடுவான். லேபர் வந்து நாளைக்கு பாருங்க சாமி அப்படின்வான், கடைசியில் பார்த்தா அவன் வரமாட்டான், அந்த வந்து அப்படி நின்று போயிடும். அதனால ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்துவான். ஆனால் இவன் நல்லா பார்த்துப்பான் அந்த அந்த லேபரை, ஆனால் இவனுக்கு துரோகியாக இருப்பான். இன்னொருத்தன் அவனை போட்டு டார்ச்சர் பண்ணால் அவனுக்கு விசுவாசமாக இருப்பான். இவன் எதிர்கடையில் தான் பார்த்துட்டு இருப்பான், டேய் நான் உன்னை ராஜா மாதிரி வச்சிருக்கேன், எனக்கு துரோகம் பண்ணுற, அவனை அடிமை மாதிரி பாவிக்கிறான், ஆனால் அவனுக்கு நீ விசுவாசமாக இருக்க. அது
தினம் தினம் சம்பளம் கொடுத்துறேன், வாரம் சம்பளம் கொடுக்குறோன்றது.
அவன் சம்பளமே தரமாட்டான், ஆனால் அவனுக்கு போய் அப்படியே வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இதை பல இப்போ நம்ம ஜா நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க பல முதலாளிகள் இதை நீங்கள் ரிலேட் பண்ணிக்க முடியும்.
ஆமாம் ஆமாம்.
சார் அவனை என் பெத்த புள்ள மாதிரி பார்த்துக்கிறேன், அவனை வந்து வேலைக்காரனே சொன்னது கிடையாது, ஆனால் எனக்கு தான் எல்லா துரோகமும் பண்ணான். எதிர்கடையில் அவன் இவனை வந்து ஒரு ஒரு டார்ச்சர் பண்ணுவான், ஆனால் அந்த எனக்கிட்ட வேலை பார்க்குறவன் அவங்ககிட்ட விசுவாசமாக இருப்பான். சார் நான் என்ன சார் பண்ணுறதுன்னு கேட்பாங்க. ஏன்னா அவங்க ஜாதகத்தில் சனி ராகு இருக்கும். ஸோ இப்போ இந்த புற்று வழிபாடு இந்த இடத்துல வேலை செய்யும் சாமி. சரி, நீ ராகு போய் ஒரு கிரகத்தில் உட்காந்து அந்த கிரகத்தை சுபத்துவத்தை நீ எனக்கு கட்டுப்படுத்திட்ட, எனக்கு இல்லாமல் பண்ணிட்ட, எனக்கு டார்ச்சரை கொடுத்துட்ட, இப்போ என்ன பண்ணணும் சாமி?
ம்.
எது ஒன்றை நம்மை தண்டிக்குதோ, எது ஒன்றை நமக்கு கர்மாவாக வந்து அமர்கிறதோ அதிடம் சரண்டர் ஆகி விடுங்கள்.
சரண்டர் ஆகிட்டு போய் டோட்டல் சரணாகதி.
ராகு எந்த கிரகத்தை எதிர்த்து நிற்கிற வல்லமை எந்த மனிதனுக்குமே கிடையாது.
சரண்டருக்கும் இந்த இங்கிலீஷில் சரணாகதி தமிழ்லையும் கிட்டத்தட்ட
சேம்.
தான்.
கிளாரிட்டியா இருக்கு.
சரணாகதியும் சரண்டர் ஒன்று தான், அதுதான் உண்மை. அப்போது நீங்கள் வந்து சாமி, நான் மீண்டும் சொல்கிறேன், உங்களுக்கு ஜோதிடத்தின் மீது ஜாதகத்தின் மீது நம்பிக்கை இருக்குது இல்லை, பிளானட்ஸ்னு ஒன்று இருக்குது, அது சயின்ஸ். இதுவே ஒரு டிபார்ட்மெண்ட் ஆஃப் சயின்ஸ் தான். Astrology is a department of science. இதை உணராதவங்க தான் அதை மூட நம்பிக்கைன்னு சொல்கிறீங்க. யார? ஜோதிடத்தை. நீங்கள் ஜோதிடத்தை பொய்ன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் சயின்ஸை ஒழுங்காக படிக்கலைன்னு அர்த்தம். Please go once again get into the science books. அங்கே அஸ்ட்ரானமி, அஸ்ட்ராலஜி இருக்குது. அதை தான் இங்கே கட்டம் போட்டு சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் நான்
சில யூனி யூனிவர்சிட்டிலாம் பாடமாக்கிட்டாங்கல்ல இப்போ.
யா டெஃபினெட்லி நீங்கள் நீங்கள் சயின்ஸை ஒழுங்காக படிச்சிருந்தீங்கன்னா அஸ்ட்ராலஜி உண்மைன்னு சொல்வீங்க. நீங்கள் அதையே ஒழுங்காக படிக்கல, அடிப்படையே நீங்கள் வந்து மேலோட்டமாக நுனிப்புல் மேய்ஞ்சிருந்தீங்கன்னா தான் நீங்கள் ஜோதிடத்தை கேலி பண்ணுவீங்க. எப்போ நீங்கள் ஜோதிடத்தை கேலி பண்ணுறீங்களோ அப்போ I'm sorry, நான் உங்கள் மேலே இறக்கப்படுறேன், நீங்கள் சரியாக படிக்கலை.
இன்னும் வளருது, இன்னும் வளருதுன்னு அர்த்தம்.
நீங்கள் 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 அது தூற்ற தூற்ற அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டாவது, இது பேசிக் சயின்ஸ். நீங்கள் கெமிஸ்ட்ரி கெமிஸ்ட்ரி இல்லைன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கெமிஸ்ட்ரி ஒழுங்காக படிக்கலை. பயாலஜி, ஜுவாலஜி மாதிரி தான் இது. It's a part of science, it deals with planets.
ம்.
புரியுதுங்களா? ஸோ அப்போது நீங்கள் வந்து இந்த புற்று வழிபாடுன்னு ஒன்று பண்ணும்போது உங்கள் ராகு கண்டிப்பாக ஏதோ ஒரு கிரகத்தோடு சேர்ந்து இருக்கும், இல்லைன்னா ஏதோ ஒரு பாக்ஸில் இருக்க போகுது. நிறைய பேர் கேட்குறாங்க, சரி எனக்கு எந்த என்னோட ராகு வந்து எந்த கிரகத்தோடையும் சேரலை, அது தனியாக இருக்குது. இப்போ எனக்குமே பார்த்தீங்கன்னா லக்னத்துலேருந்து நாலாம் இடத்துல எந்த கிரகத்தோடு சேராமல் அது தனியாக இருக்கும். அப்போது அந்த அந்த ராகு பிளேஸ் ஆகிருக்கிற அந்த வீடு வந்து எதோட அதிபதினு பாருங்க.
ஓ! எந்த வீட்ல அது இருக்கு?
இப்போ எனக்கு கும்பத்தில் ராகு, அப்போ கும்பம்ங்கிறது சனி, இப்போ சனி ராகு, புரியுதுங்களா? அப்போது சனிங்கிறவங்க நமக்கு நமக்கு உறுதுணையாக நிற்கக்கூடிய லேபர்ஸ். அப்போ ராகுன்றவங்க வந்து ஜோ ஜோதிட ரீதியாக வந்து இஸ்லாமியர்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம்.
ம்.
உங்களுக்கே தெரியும், என் கூட இருக்க பசங்க எல்லாருமே வந்து இஸ்லாமிய சமூகத்து பசங்க தான். இன்னைக்கு வந்தவர் கூட இஸ்லாமிய பையன் தான்.
உண்ம.
இதுக்கு முன்னாடி இருந்தவர் பாஷா, இப்போ தாவூது. அப்போ நானே மறுத்தாலும் எனக்கு அவங்க தான் வருவாங்க. இது ஒன் ஆஃப் the விஷயம்.
மதத்தை தாண்டிய ஒரு விஷயம் அது.
ஆ அப்போ உங்களுக்கு நீங்கள் ஈஸியாக ரிலேட் பண்ணிக்கலாம். ஜாதகம் ஜோதிடங்கிறது மாயம் இல்லை, மந்திரம் இல்லை, மாயாஜாலம் இல்லை. It's a fact, it's a calculation, it's a formula.
ம்.
அந்த ஃபார்முலா தான் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் ஒரு விஷயத்த உள்ளே போய் உள்ளே போய் கற்றுக்காம தெரிஞ்சுக்காம அதை பொய்ன்னு சொன்னாலோ அது பிராடுத்தனம்னு சொன்னாலோ the fault is on your side, the loss is for you, not us. அப்போது இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா இதில் வந்து இவ்வளோ சூட்சமாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் ஒரு விஷயம் கேட்குறேன்னா அது அப்படியே துல்லியமாக இருக்கிறதுக்கு காரணம் நான் வந்து அப்படி கடவுளோ கடவுள்லேருந்து இறங்கி வந்தவங்களோ கிடையாது. அந்த ஃபார்முலாவை தெரிஞ்சு வச்சுருக்கோம், கேட்குறோம், அது அப்படியே இருக்குது. இந்த ஃபார்முலா அப்படி இருந்ததுன்னா இதுக்கு தான் சொல்யூஷன்றது இருக்குது. ஒரு மேக்ஸ் சம் போடுற மாதிரி தான் அஸ்ட்ராலஜியும். யார் வேணாலும் கற்றுக்கலாம், எல்லாருக்கும் பொதுவானது. ஆனால் நீங்கள் அஸ்ட்ராலஜி கற்றுக்கிறதுக்கு ஒரு பிராப்தம் வேணும், அதுக்கும் உங்கள் ஜாதகத்தில் இடம் இருக்கணும். அவ்வளோ டீப் சாமி இது.
ஆ.
நான் இன்னொன்று எழுதி தரேன் உங்களுக்கு. அதாவது பிளான் பண்ணி அஸ்ட்ராலஜர் ஆகணும்னு வந்தவங்களை விட அதுக்கு சம்பந்தமே இல்லாமல் ஆக்சிடென்ட்ல உள்ள வந்தவங்க தான் நீ கோல வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆக்சிடெண்ட்டாக அவர் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சாஃப்ட்வேர் டிசைன் பண்ணுறவரை பார்த்தேன். அஸ்ட்ராலஜியில் சாஃப்ட்வேர் டிசைன் பண்ண, ஆனால் ஜோதிடம் பார்த்துக்க தெரியாது.
ம்
அவர் ஜோதிடருக்கு சாஃப்ட்வேர் டிசைன் பண்ணுறாரு, அவர் ஜோதிடம் பார்க்க தெரியாது.
ஆமாம். இது என்னன்னா என்னுடைய குருமார்கள் இருக்காங்க, அவங்க எல்லாருமே ninety nine point nine percent வந்து டேய் எனக்கு இந்த ஃபீல்டே தெரியாது, நானாக உள்ளே வந்து எது எது என்னது உள்ள அனகொண்டா மாதிரி உள்ளே எழுதுக்குச்சு, ஸோ நான் இதில் ஏங்கிட்டு இருக்கேன்னு சொன்னவங்க தான். நான் உள்பட இதுதான் கணக்கு.
துறைகளை நீங்கள் தேர்ந்தெடுங்க, துறை உங்களை தேர்ந்தெடுக்குது.
இது எல்லா துறைக்கும் உண்மை. நீங்கள் இதே வார்த்தை தான், துறைகள் தான் உங்களை தேர்ந்தெடுக்கும், நீங்கள் எந்த துறையும் தேர்ந்தெடுப்பதில்லை. ஸோ இந்த புற்று வழி
அதுக்கு பின்னாடி பிளானட்ஸ் இருக்குது, அதுதான் அதை இயக்கி வைக்குது.
அது மட்டும்தான் இயக்கும். இன்றைக்கி நாம் ரெண்டு பேரும் என்ன கலர் சட்டை அணியணும், நாம் ரெண்டு பேரும் எத்தனை மணிக்கு வரணும்,
நம்ம கூட யார் பயணிக்கணும், எந்த
எனக்கு டீ தர்றதா தான் காமாட்சி அம்மா நினைக்கிறாங்க நம்ம இன்னைக்கு வந்து அப்போது. ஆனால் நான் மோர் கேட்குறேன், அவங்க மோர் வந்து கொடுத்துட்டாங்க. நான் மோர் குடிக்கணுங்கிறது அங்கே விதி இல்லைங்களா சாமி? அப்போது நீங்கள் என்ன சாப்பிடணும், நீங்கள் என்ன ட்ரெஸ் உடுத்த போகிறீங்க, இன்றைக்கி யாரை சந்திக்க போகிறீங்க, எந்த பெயர் கொண்ட மனிதரை சந்திப்பீங்க, யாரெல்லாம் உங்களை சுற்றி வருவாங்க, இன்றைக்கி உங்கள் நாள் எப்படி இருக்கும், நீங்கள் நீங்கள் நினச்சா சாதிக்க முடியுமா முடியாதா, இன்றைக்கி நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணிக்கணும், இதெல்லாம் வந்து அன்றாடம் நீங்கள் செஞ்ச செய்ய செய்ய வெற்றி சாமி. Coming back to the point, புற்று வழிபாடு என்ன பண்ணணும்னா, கன்ஃபார்மாக ஒரு ராகு உங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு கட்டத்தில் இருக்க போகுது. அந்த கட்டத்தில் இருக்கும்போது அதற்குரிய சுபத்துவத்தை அதை லாக் பண்ணும்னு அர்த்தம். இன்றைக்கும் எனக்கு என்னுடைய ஸ்டாஃப் வந்து நிறைய எனக்கு ப்ரெஷர் கொடுப்பாங்க. ஆனால் அந்த ப்ரெஷரை வந்து நான் எனக்கு ப்ரெஷர் தருவாங்கன்றதை நான் உணர்றேன். ஏன்னா எனக்கு சனி ராகு. அப்போது ஓகே, இவங்க ப்ரெஷர் தரலைன்னா தான் ஆச்சரியம். They will definitely give me pressure. ஆனால் அந்த ப்ரெஷரை வந்து நான் முதல்ல வந்து டென்ஷன் ஆகாமல் அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை கவனிக்க ஆரம்பிச்சேன்னா அது என்ன தீர்வுன்றதை கண்டுபிடிச்சிடுவேன். ஸோ எனக்கு சனி ராகு இருக்குது, எனக்கு என் கூட இருக்க எனக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய சப்போர்ட் சிஸ்டம் வந்து எனக்கு டென்ஷன் கொடுப்பாங்க, எனக்கு ஒத்துழைக்காமல் இருப்பாங்க அப்படின்னு நான் உணர்ந்துட்டா அவங்க மேலே கோவம் வராது. என் மீது தான் தவறு, இல்லை என்னுடைய கர்மா தான் இதை வேலை செய்யுது, என்னுடைய கர்மா இப்படி தான் இருக்கும்னா நான் ஒரு பீஸ் ஆஃப் மைண்டுக்கு வருவேன். அப்போ நான் இறங்கி போய் அவங்ககிட்ட பேசும்போது அங்கே பிரச்சனைன்றது என் கண்ணுக்கு புலப்படும். அதை சத்தம் போடாமல் ஸ்மூத்தாக நான் ட்ராவல் பண்ணேன்னா அவங்களும் அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் திருப்பி கொஞ்ச நாள் கழிச்சு கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி எனக்கு அவங்க மூலமாக ஒரு பிரச்சனை வரும். நீங்கள் உங்கள் கட்டங்களை சரிவர தெரிந்து கொண்டால் டென்ஷனோ பிபியோ ப்ரெஷரோ கோபமோ உங்கள் மீது உங்களுக்கும் வராது, மற்றவர்கள் மீது வராது. அப்போ நீங்கள் எல்லோருமே, நாம் எல்லோருமே ஒரு ரெகுலர் இன்டர்வல்ல இல்லை உங்கள் ஜாதகத்துக்குரிய நாட்டில் நீங்கள் அந்த புற்று வழிபாடு பண்ணும்போது இந்த ராகு தரக்கூடிய சு அதாவது அசுப அந்த அதாவது கஷ்டங்கள்லேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். ஏன்னா நீங்கள் அவங்கள்ட்ட சரண்டர் ஆகிட்டீங்கல்ல. ஒரு விளக்கு ஏற்றுவீங்க, ஒரு நெய் தீபம் ஏற்றுவீங்க, ஒரு பூ வாங்கி கொடுப்பீங்க, பழம் வாங்கி கொடுப்பீங்க. அந்த ராகுவோடைய ஸ்தலத்தில் பாம்பு கோயிலில் புற்று கோயில் வாசலில் உட்காந்துருக்க பூ விற்கிற அம்மா கிட்ட நீங்கள் பூ வாங்குவீங்க, செருப்பு டோக்கன் போடுவீங்க, ஒருத்தர் பழம் வாங்குவீங்க. இப்போ இவங்கெல்லாம் அந்த தாய் தனக்காக வச்சிருக்க ஆட்கள். இவங்களை நீங்கள் வியாபா வியாபாரம் கொடுக்க போகிறீங்க. அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ நீங்கள் அவங்ககிட்ட செலவு பண்ண போறீங்க. இதெல்லாம் தான் பரிகாரம்.
சாமி நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஒரு குறிப்பிட்ட கோயில் வாசலில் ஒருத்தர் வியாபாரம் பண்ணுறாருன்னா உள்ளே இருக்க தெய்வத்துடைய அனுகிரகம் இல்லாமல் அவர் அந்த கோயில் வாசலில் வியாபாரம் பண்ண முடியாது இல்லைங்களா? அந்த அந் அவங்க தான் சூஸ் பண்ணிப்பாங்க, இது என் புள்ள, என் புள்ள என் வாசலில் உட்காந்து பூ வைக்கட்டும், என் புள்ள என் வாசலில் செருப்பு டோக்கன் போடட்டும். நீங்கள் நீங்கள் நகைப்புக்கு கேட்கலாம், ஏன் அந்த தெய்வத்துக்கு தெரியலையா இவங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க? யார் சொன்னால் கஷ்டப்படுறாங்கன்னு நீங்கள் கேட்டிங்களா? அவங்களுக்கு அதுதான் ஆத்ம திருப்தியாக இருக்கும். சார் ஏ கோடி ரூபாய் கொடுத்தாலும் இந்த கோயிலில் உட்காந்து நான் வியாபாரம் பண்ணுற புண்ணியம் கிடைக்குமான்னு கேட்பாங்க. ஏன்னா நான் நிறைய பேர்ட்ட பேசிட்டேன் சாமி. போன வாரம் வந்து நம்ம நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறேன், எனக்கு வெத்தலை மாலை கொடுக்குறாங்க. நான் கேட்குறேன், என்னம்மா நீங்கள் கோயிலுக்குள்ளே போலியா? நான் ஏன் சாமி கோயிலுக்குள்ளே போனோம், அவர் தான் என்ன உட்கார வச்சிருக்காரு வாசல்லையே. எனக்கு காலையில் எந்திரிச்சா ஐயா வாசலில் வந்து உட்காந்து நான் அவங்க தான் கோலம் போடுறாங்க, கோலத்தையும் போட்டு அந்த கோயிலில் வாசலில் வந்து வெத்தலை மாலை விற்றுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
நான் சனிக்கிழமை போயிருந்தேன், ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தேன். அப்போது அங்கே இருக்கிறவங்க சந்தோஷமாக தான் இருக்காங்க. உங்கள் பார்வைக்கு அவங்க கஷ்டப்படுற மாதிரி தெரியுது, அவ்வளோதான். They are happy. உங்களுக்கு எது சந்தோஷன்றது நீங்கள் தீர்மானிச்சுக்கிறீங்க. அதுதான் இன்னொருத்தருக்கு சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தான் வந்து தவறு பண்ணுறீங்க. அவங்களுக்கு அந்த கோயில் வாசலில் தினசரி வந்து அமர்ந்து அவருடைய ப வாசலில் உட்காந்து வியாபாரம் பண்ணிட்டு போகிறது அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம்.
அதில் அதிகம் எண்பது சதவீதம் மேலே பெண்கள் தான் புற்று வழிபாடு போகிறாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஆண்கள் ட்ரா பண்ணுறத விட வெளியில் ஒடியாந்துடுறாங்க வாசலில் விட்டுட்டு.
தவறு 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 தவறு.
ஆண்களும் போகணும்.
கண்டிப்பாக போகணும், கண்டிப்பாக போகணும். அது பெண்களை மையப்படுத்தின அம்மன் கோயில்களுக்கோ அந்த புற்று கோயில்களுக்கோ தாயார் தாயார் சன்னதி முக்கியமாக இருக்கக்கூடிய கோயில்களுக்கு ஆண்கள் போகணும்.
ம். போனால் நல்லது.
ஆண்கள் வலிமையாக இருக்க கோயிலுக்கு பெண்கள் போகணும்.
ஓ.
சாமி, ஒரு பெண்ணிடம்தான் ஆண் வந்து ஆசுவாசம் அடைய முடியும். தாயாகவோ மனைவியாகவோ மகளாகவோ யோசிச்சு பாருங்க. ஆண் வந்து இந்த பெண்கள்கிட்ட தான் அமைதி காணுவான். ஒரு பெண் குழந்தைய எடுத்து கொஞ்சம் போது தாயே என் தங்கமே எங்கள் அம்மாவேன்னு கொஞ்சுவான். மனைவிட்ட அம்மாட்ட இருக்கிற அரு அந்த அந்த ஆசுவாசத்தை அடைவான். அந்த மனைவி திட்டினா கூட அவகிட்ட தான் வந்து சொல்லுவான், இந்த மாதிரி ஆயிடுச்சுடி அப்படின்ட்டு.
ம்.
அம்மாட்ட போய் விழுந்து அழுவான், அம்மா இப்படி ஆயிடுச்சுமா, சரிடா ஒன்றும் இல்லை பார்த்துக்கலான்னு சொல்லுவான். அதே பெண்கள் பார்த்தீங்கன்னா தந்தையிடமும் கணவனிடமும் சகோதரனும் தான் அந்த ஆறுதல் தேடுவாங்க. அன்றைக்கெல்லாம் ஒரு ஜாதகம் பார்க்குறேன் சாமி, அந்த பெண்ணோடைய தம்பி வந்து இந்த பொண்ணை வந்து டார்ச்சர் பண்ணுறான். சொத்து தர மாட்டேன், நீ என்ன எல்லாம் ஒரு ஆளாக இல்லைனா. ஆனால் அந்த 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 பொண்ணு ஜாதகம் பார்க்குறது அவன் தம்பிக்கு தான்.
ம்.
சார் என் தம்பி ரொம்ப கஷ்டப்படுறான். சரிம்மா இந்த பையன் இந்த தம்பி வந்து உன்னை போட்டு டார்ச்சர் பண்ணுவானே. ஆமாம் சார் டார்ச்சர் பண்ணுறான், சொத்து தர மாட்டேங்கிறான், ஒன்றும் தர மாட்டேங்கிறான், நான் மதிக்க மாட்டேங்கிறான், என்னை வந்து என்னை வந்து ரொம்ப கேவலமாக பேசுகிறான், நீ எல்லாம் வந்து நீ ஜெயிக்கவே இல்லை, நீ தோற்று போனவ, நீ என்ன வாழ்ந்துட்டேன்னு கேட்குறான், என்ன சாமி பண்ணுறது, நான் தூக்கி தூக்கி வளர்த்த புள்ள அப்படின்றான். ஏன்னா அந்த பெண்களால் அந்த சக ஆணை வந்து சபிக்கவே முடிய மாட்டேங்குது.
ம்.
அதுவும் அவன் தம்பியாகவும் அண்ணனாகவும் இருந்துட்டா இல்லை அப்பனா இருந்துட்டா அவங்களால என்ன என்ன நீ வேதனைப்படுத்துற போய் தொலை, ஆனால் நீ நல்லா இரு. ஏன்னா அந்த தாய்மை குணம் அது வந்து போகாது சாமி, அது அவங்களோட சாபமே அதுதான்.
ம்.
சக ஆண் அந்த தந்தையோ த தமையனோ கணவனோ தன்னை டார்ச்சர் பண்ணால் கூட சரி நல்லா இருந்துட்டு போன்னு தான் சொல்லுவாங்களே தவிர மேக்சிமம் கேசஸில் வந்து அவங்க வந்து அவங்கள சபிக்கிறது இல்லை. ஏன் ஏன் அவங்க நேரத்தை வந்து நொந்துக்குவாங்க. ஏன் என்னுடைய கர்மா இவனுக்கு நான் அக்காவாக பிறந்துட்டேன் சார், என் கர்மா இவன் எனக்கு அண்ணனாக இருக்கான் சார், ஆனால் அவன் நல்லா இருக்கட்டும் சார் அப்படின்றவங்க தான் அங்கே இருக்கிறாங்க. ஸோ அப்போ சிவன் ஸ்தலம் இல்லை அங்கே இருக்க மூலவர் வந்து அந்த ஆண், இப்போ காலைல கூட பேசிக்கிட்டு இருந்தோம், ஒரு குறிப்பிட்ட கோயிலில் அந்த பெண் அந்த அந்த தாயார் சன்னதி தான் மெயினாக இருக்கும்.
ம்.
திருவெற்றியூர் வடிவுடையம்மனை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம்.
ம்.
அங்கே தியாகராஜரை யாரும் பேசுறது வடிவுடையம்மன் தான் பேசுகிறாங்க அப்படின்னா வடிவுடையம்மனுக்கு வந்து நீங்கள் ஆண்கள் தான் அதிகமாக போகணும். அங்கே தாய் இருக்கிறாங்க.
ம். ம்.
தாய் மகனுக்கு செய்யாத தாய் உண்டா இந்த உலகத்தில்? மகனுக்குன்னா அள்ளி கொடுத்துரும்.
ம்.
நிறைய வீட்டில் பெண்களுக்கு என்ன, எங்கள் அம்மா வந்து எங்கள் அண்ணனுக்கு தான் செய்கிறா, எங்கள் அம்மா வந்து என் தம்பிக்கு தான் செய்கிறா, ஆம்பளை பிள்ளை செய்கிறான்னு, அது இயல்பு. அதே ஆணு கேளுங்க, எங்கள் அப்பா என் தங்கச்சி கேட்டால் காசு அள்ளி கொடுத்துருவாங்க, எங்கள் அக்கா கேட்டால் எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க, நான் கேட்டால் பத்து ரூபா தர மாட்டேங்கிறாங்க. அது ஆணுடைய இயல்பு. அப்போ ஆண் வலிமையாக இருக்கக்கூடிய கோயிலுக்கு பெண்கள் போகும்போதும், பெண் வலிமையாக இருக்கக்கூடிய கோயிலுக்கு ஆண்கள் போய் வந்து பணிவிடை செய்யும் போதும், அர்ச்சனை செய்யும் போதும், ஆராதனை செய்யும் போதும், அங்கே கடையாக கிடைக்கும் போதும் வெற்றி கிடைச்சிடும். இன்றளவும் அம்மாவிடம் போய் ஒரு பையன் கண்ணை கசக்கிறான்னா அவனுக்கு எதையாவது ஒன்று எடுத்து கொடுத்து நல்லா இருறான்னு சொல்லிடும். இதுதான் சூட்சும ரகசியம். அப்போ புற்றுகள் பெரும்பாலும் வந்து பெண் தான். நாகாத்தம்மன், நாகம்மன், நாகத்தை வழிபட வழிபட வெற்றி. இன்னும் பாம்பு மீது சர்ப்பத்தின் மீது பெருமாள் படுத்திருப்பார்ல, நம்ம திருநீர்மலை இருக்கு, திருச்சி ஸ்ரீரங்கம் இருக்கு, இது மாதிரி பல அன அனந்த பத்மநாப சாமி, அரங்கநாதர்கள், இந்த இவங்க எல்லாரும் வந்து சர்ப்பத்தோடு இருக்கக்கூடியவங்க. இந்த சர்ப்பத்தை பிடித்தால் சிறப்பு. நீங்கள் சர்ப்பத்தை யார் வணங்கணுன்ற அவ கேள்வியே வேண்டாம், எல்லாரும் வணங்கணும். எல்லாருக்கும் ராகு ஏதோ ஒரு இடத்துல பிளேஸ் ஆக போகுது, ராகு ஏதோ ஒரு விஷயத்தை செய்ய போகுது, ஏதோ ஒரு விஷயத்தை தடுக்க போகுது. அப்போ ராகு திசை, ராகு புத்தி, அப்போ சூரியன் ராகு, செவ்வாய் ராகு, இந்த ராகுவோட தொடர்புடைய அத்தனை பேருமே அந்தந்த குறிப்பிட்ட நாள்னு உங்கள் ஜாதகத்தில் இருக்கும். பொதுவாக வழிபட்டாலே வெற்றி. உங்கள் ஜாதகத்துக்குரிய நாளில் போய் இந்த சர்ப்பத்தை இந்த புற்று கோயில் வழிபடும் போது மிகப்பெரிய வெற்றி. சாமி இன்னொரு சூட்சும ரகசியம் சொல்கிறேன், அது நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், நான் நகைப்புக்காக சொல்லலை. ராகுன்றது உளுந்த குறிக்கும் தானியத்தில். அப்போ இந்த உளுந்த வடை போடும்போது நிறைய டீ கடைகளில் மசால் வடை போடுவாங்க. ஆனால் சில டீ கடைகளில் விடிய காலையில் உளுந்த வடை போடுவாங்க.
ஆமாம், ஆமாம்.
அந்த உளுந்த வடையை விடிய காலையில் போடும்போது முதல் போனியாக நீங்கள் உளுந்த வடையை போடும்போது கூட்டம் கூடும். ஏன்னா உளுந்துங்கிறது ராகு, ராகுன்றது கூட்டத்துக்கு கூட்டம். டீ சுமாராக இருந்தாலும் அந்த சுட சுட உளுந்த வடையை காலையில் சாப்பிட்றதுக்காக கூட்டம் கூடும். பதினோரு மணிக்கு மேலே மசால் வடை போடுவாங்க. இதெல்லாம் என்னடா இதெல்லாமா ஜோதிடத்தில் இருக்குது, என்னடா பேசுறீங்கன்னு நீங்கள் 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 கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நீங்கள் கேலி பண்ணுறதுனால நாங்கள் குறைஞ்சு போகவே மாட்டோம். நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குற பல தேநீர் விடுதி ஓனர்கள் இருக்கீங்கன்னா நீங்கள் உளுந்து காலையில் போட்டு பாருங்கள், உளுந்த வடை போட்டு பாருங்கள், கூட்டம் கூடும். இல்லை நீங்கள் ஒரு சாதாரண நீங்கள் ஒரு சராசரியான மனிதர் இருக்கீங்களா, காலையில் உங்கள் ஏரியாவில் உளுந்த வடை போடுற டீ கடையில் போய் நின்று பாருங்க, கூட்டம் வரும். ஏன்னா உளுந்து என்பது ராகு, ராகு கூட்டத்தை கூட்டும்.
உதாரணத்துக்கு நம்ம எங்கள் வீட்டுக்கு வரீங்களே, அந்த கார்னர் உள்ள டீ கடையில் மூன்றரை மணிக்கு போட ஆரம்பிப்பாங்க. அந்த இடத்துல traffic jam ஆகும், டிராஃபிக் ஜாம் ஆகும்.
J J J J J J ஜேன்னு வரும், டிராஃபிக் ஜாம். ஆமாம்,
ஆறு மணிக்குள்ளே முடிஞ்சிடும்.
முடிஞ்சிடும்.
<laughs>
இது வரைக்கும் உளுந்த வடை மிஞ்சி போச்சுன்னே கணக்கு இருக்காது சாமி.
அவங்க கோயம்பேட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகிறவங்க, டாக்ஸி ஓட்டுறவங்க, கொள்கிறவங்க, எங்கேருந்து ஆள் வர்றாங்கன்னு தெரியாதுங்க. அங்கிட்டு கிரைண்டர் ஓடிக்கிட்டே இருக்கும், இங்கே அடுப்பு எரிஞ்சிட்டே இருக்கும்.
ஆமாம்,
போட்டு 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 கொட்டுறது பூரா காலியாகும்.
இதெல்லாம் சூட்சும ரகசியம் சாமி.
அடுத்தது
அந்த சூடு ஆடுறதுக்குள்ள அந்த உளுந்த வடை காலி ஆகிடும். அடுத்த ட்ரிப் வரும், அடுத்த ட்ரிப் வரும்.
காலையில்
அதனால தான் சாம்பார் வடை, சாம்பார் வடை மசாலா வடையை வைக்கிறாங்க, உளுந்த வடையை சாம்பாரில் ஊற்றி வைக்கிறாங்க, அது பணம் வரும்.
தயிர் வடை வருது.
தயிர் வடையும் சா உளுந்த வடை தான். உளுந்து தான் உள்ள இருக்குது, உளுந்து மேலே தான் நீங்கள் தயிரை ஊற்றுறீங்க, உளுந்து மேலே தான் நீங்கள் சாம்பார் ஊற்றுறீங்க. ஆனால் வடை உளுந்த வடை தான்.
உளுந்துக்கு அந்த தன்மை உண்டு.
மினி டிஃபனுக்கு உளுந்த வடை தானே வைக்கிறாங்க, காலைல நம்ம தானே சாப்பிட்டோம்.
ஆமாம்,
யோசிச்சு பாருங்க சாமி, எல்லாத்துக்குள்ளேயும் ஜாதகம் இருக்கு, எல்லாத்துக்குள்ளேயும் ஜோதிடம் இருக்கு. நாம தான் அதை இனம் கண்டு அறிந்து புரிந்து செயல்படுத்தி ஜெயிக்காம இருக்கோம்.
சிறப்புங்கய்யா. ஆன்மீகத்தை அறிவியலோடு சேர்த்து சொல்லும் பொழுது ஒரு க கல்வியை அவங்க படித்த ஒரு கல்வியில் சிறந்து நீங்கள் அதை இன்னும் ஏன் நீங்களே சொல்லுவீங்க, நாங்கள் வேறு ட்ராக் போயிருந்துருக்கலாம், அப்பா எல்லாம் கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருந்தவங்க போயிருந்துருக்கலாம், ஆனால் எனக்கு படிப்பையும் விடலை, நான் ஜோதிடத்தையும் விடலை. அண்ணன் வந்து ஐடியில் பெரிய பெருசாக இருந்தாலும் நான் ஜோதிடம். நீங்கள் படித்த கல்வியை பயனுள்ளதாக ஜோதிடம் ரீதியாக அதை மாற்றிக்கிட்டீங்க. நீங்கள் உங்கள் மூலியமாக எங்களுக்கு வந்து சேரும் பொழுது ஒரு அறிவியல் சார்ந்த உதாரணங்கள் ப்ராக்டிக்கலாக சொல்கிறீங்க.
நிச்சயமா நிச்சயமா.
டீ கடையில் நின்று பாரு, நீ என்ன கமெண்ட் எழுதுறதே வாழ்க்கையாயிடாதுங்க. சில விஷயத்தை போய் அனுபவிச்சு வந்துடணும். ஒரு சில பேர் காசு கொடுத்து கமெண்ட் எழுதுறாங்க உங்களுக்கு, இந்த ஜோதிட ப்ரோக்ராமுக்கு போய் எழுதுன்னு சொல்லி ஒரு நல்லா இருந்துட்டு போட்டோம் அவங்களும்.
ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதனும் மறைவதில்லை, ஆதவனும் மறைவதில்லை.
அது ஆதனில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறோம்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ரொம்ப சிறப்புங்கய்யா. நான் எனக்கு ரொம்ப கேட்க பார்க்குற இடங்கள்ல தான் கேள்வியாக மாறுது. இன்னமும் அந்த டவுனுக்குள்ளே ஒரு பாம்பு புத்து இருக்குது, அதுக்கு இத்தனை பெண்கள்லாம் நான் சொல்ல முடியாத அளவுக்கு கூட்டமாக இருக்கும்.
அவ்வளோ கூட்டம் வரும் சாமி.
ஆடி மாதத்தில் பார்த்துட்டு. ஆனால் பின்னணியில் அவங்க குடும்பத்துக்கு ஏதோ ஒரு வகை நன்மை இல்லைன்னா தொடராது இந்த பழக்கங்கள் இருந்திருக்கு.
ம் தொன்று தொட்டு தொன்று தொட்டு.
அதாவது என்ன எப்படி வேண்டுதல் வைக்கிறோம், எங்கே வைக்கிறோம், எந்த நேரத்தில் வைக்கிறோங்கிறத பொறுத்து பலன் இருக்குன்னு ரொம்ப சிறப்பான விளக்கங்கள். நிலையத்தின் சார்பில் நன்றி தெரிவிக்கிறேன்.
நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா.
என்ன நேயர்களே, ஒரு சில விஷயத்தை கேட்குறதோடு மட்டும் இருக்காதீங்க, செஞ்சு பாருங்கள். ஐயா சொல்லியிருக்காருங்க என்னங்கன்னா, செய்யுங்க, சில நேரங்களை பிடிச்சிங்க, உங்களோட பிரச்சனைகளுக்கு எந்த நேரத்தில் போனால் தீருன்றதை தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. சாதாரண போயிட்டு வருதுங்கிறது டிமாண்ட் வைக்கும் பொழுது டயத்தோடு வைங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மீண்டும் இதே போன்ற பயனுள்ள நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
அதிர்ஷ்ட ஜோதிடர் அகில் சித்தார்த் அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற வேண்டுமா? ஒன்பது ஐந்து ஆறு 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 இரண்டு ஆறு ஏழு நான்கு இரண்டு என்ற எண்ணிற்கு உங்கள் பெயர் மற்றும் தாங்கள் இப்பொழுது வசிக்கும் ஊர் இந்த இரண்டையும் டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் மட்டுமே உங்களுக்கான பதிவு மற்றும் ஆலோசனை பற்றிய விவரங்கள் அனுப்பப்படும்.